திலீப் திலீப்
அதானே.
எஸ்.
அவர் சாவச்சேரிக்கு வந்த அண்டே நான் அவரை ஏற்றுக்கொண்டு நான் சரியா சொன்னா நீங்க இவையால் எவ்வளவுதான் ஆரண்டாலும் சரி கழுவி ஊத்தினாலும் சரி, நான் எந்த பொசிஷன்ல இருந்து நான் இது வரைக்கும் நான் மாறவே இல்லை.
நிச்சயம் நிச்சயம்.
யா, என்ன ஈவன் நீங்க நம்ப மாட்டீங்க, நீங்க நம்ப மாட்டீங்க.
நான் செடியா தான் இருக்கிறேன். நான் செடியா தான் இருக்கிறேன்.
Doctor Senthuran, doctor Senthuran,
ம்
ஆமாம்.
Doctor Senthuran is my friend.
ம்.
Okay, என்னுடைய ஒய்ஃபோட சொந்த தம்பியும் தங்கச்சியும் டாக்டர்ஸ். அவரோட தங்கச்சி பார்த்தீங்கன்னா சாவச்சேரியில் டாக்டரோட வேலை செஞ்சவங்க.
ம் ம்.
அந்த அவங்கள என்ன பண்ணா என்ன பண்ணவங்க அப்போ ஏதோ லெட்டர் கொடுத்து சாரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணவங்க டாக்டர்.
டிரான்ஸ்ஃபர் பண்ண
அப்படி இருந்து கூட நாங்கள் டாக்டருக்கு சார்பாக இருக்கோன்னா யோசிச்சு பாருங்க, நாங்கள் எவ்வளவு டாக்டருக்கு நாங்கள் அன்பாக இருக்கிறோம்.
இந்த தளத்துல வாரவ அத்தனை பேரும் அவருடைய ஒரு அவருக்கு நாங்கள் ஒரு தகப்பன், தமையன், தம்பி, அக்கா, தங்கச்சி, அம்மா, அந்த கேட்டகரியில தான் நாங்கள் இருக்கிறோம் எல்லாரும்.
அதான் அவையில விட்டு வரையில்லாம இருக்கிறேன் நான்.
யா யா யா
அது
யா, நீங்கள் நம்ப மாட்டீங்க.
அவர் என்ன
நேற்று முந்தின நாள்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளவு அழுக்கு. நான் வாழ்க்கையில் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணிக்குள்ள நடந்தது. ஆனால் டாக்டர் சார்
சரி, உண்மையில உண்மையில உண்மையில. யா யா யா.
புரியுது, அந்த தண்ணியில பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா மோஷன் எல்லாம் அதுக்குள்ள போகுது இருக்குது.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆனால் நாங்கள் நடந்தோம்.
எஸ் எஸ்.
ஏனெண்டா எங்களுக்கு நாங்கள் ஒரே நோக்கம், மக்களுக்கு உதவி செய்யணும்.
இல்ல, மற்றவர் நடக்கலாம், ஒரு டாக்குத்தர் அப்படி நடக்கிறது கொஞ்சம் யோசிக்கவே இல்லை வேணும்.
இல்ல, அவர் இப்ப டாக்குத்தர் இல்ல, அதாவது வந்து மேன்மையான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்.
எஸ் எஸ் எஸ்.
இன்றைக்கு ஒரு எம்பி வந்து இவ்வளவு தண்ணிக்குள்ளால நடந்து போனன்றதை உண்மையில ஒரு ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு விஷயம் உண்டு. யோசிச்சு பாருங்க, எல்லாரும் ஆர்ந்த போய் வேட்டியை கட்டி கொண்டு போயிருக்கணும்.
இல்ல நீங்க அவரை நீங்க அதாவது நீங்க அவரை நீங்க எம்பின்னு நினைக்க வேணாம். அவர் ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான் எல்லாரோடையும் இருப்பார்.
நிச்சயமா நிச்சயமா.
ஓகே, எல்லா மக்களும் ஒரு ஜஸ்ட் ஃப்ரெண்டு. நீங்க பார்க்க மாட்டீங்க, எல்லாரையும் கட்டி பிடிப்பார், தோளில் போடுவார், வாடா போடான்னு கேட்பார். அப்படித்தான் அவருடைய நேச்சரே அப்படித்தான், கேரக்டர் எல்லாம் அப்படித்தான்.
அதுதான் அதுதான் உண்மை.
ஒரு நாள் சந்திச்சாலும் அதே ஏதோ நீண்ட நாள் பயணிச்ச மாதிரி அவர் கதைப்பார் இல்லையா?
அப்படி அப்படி அப்படி
பார்த்தீங்களா?
ஓ
உடனே ஃப்ரெண்ட் ஆயிடுவார்.
அதாவது கோபம் செய்து துரோகத்தை செய்யக்க அவர் பொங்கி எழுறார். இதுதான் பிரச்சனை. அவருக்கு யாராவது துரோகம் செய்தா அவரால் பிடிக்குது இல்லை. இதுதான், வேற ஒன்றும் இல்லை.
ஓ
ஓமாப்பா
பொறுக்க மாட்டாரு.
எந்த எந்த நேர்வு உலகத்துல நீங்க எந்த நூலையாவது எடுத்து பாருங்க, இவர் எந்த இனியா ஒருதன் இனியானி என்றாலும் நல்லவன் என்று நீங்க அடையாளம் காண்றதா இருக்கிறதா இருந்தா அவன் மிகவும் கோபக்காரனா இருப்பான்.
தோல்ல
எப்ப கோபம் அவனுக்கு வரும்னு சொன்னால் அவன் நேர்மைக்கு ஒரு அவனை நேர்மையா ஒருதன் பொய்மையா கேட்க நேர்மைக்கு வந்து என்னன்னு சொல்ற பங்கம் வரைக்க அவன் வெகுண்டெழுவான்.
உண்மை உண்மை சுரேஷ்.
அது காட்டியா என்னன்னு சொல்றது.
கண்டிப்பா.
யா, இதுதான் நடக்கிற பிரச்சனை. இதுதான் உண்மை.
அதுக்கும் எல்லாராலையும்
யா
தினேஷ்.
முடியாத உண்டு.
தினேஷ் சுரேஷ், நான் வந்து அந்த வீடியோல நேற்று பார்க்க எனக்கு இப்ப தனியா அவர்கிட்ட இருந்து என்ன மாதிரி அந்த பொம்பளைகள் எல்லாம் இவ்வளவு அவருக்கு ஒரு இது இவ்வளவு அன்பா வந்தவரை பார்க்கணும், இவ்வளவு இவ்வளவு குழுக்கள். இப்ப தினேஷ் உங்களோட வந்து இவ்வளவு குழுக்களும் வந்து நீங்களா எல்லாம் தயார் செய்தோ யார் அதுகளை அந்த பொட்டலங்களை தயார் செய்து அவருக்காக வந்து அவற்றை பேருக்காக அவருக்காக நீங்க செய்றீங்களா? அவர் ஒரு சதம் செய்யாத மாதிரி நீங்கள் எல்லாம் செய்கிறீர்கள். பெரிய ஒரு பெருமிதம் அது உண்மையிலேயே அவருக்காண்டி. அதுவும் நீங்கள் அங்க இருந்து செய்ய வந்து மிக்க மிக்க நன்றியும் நல்ல நாங்கள் எங்களோட வாழ்த்துகளும் உங்களுக்கு குறித்த.
ஒவ்வொரு
Thank you, thank you, thank you.
தாய்மாரும் அவற்றை முகத்தை ரெண்டு கையாலையும் தடவுங்கள் தெரியுமா? அந்த கை தங்கட கையால முகத்தை தடவினம் தாய்மார் அவற்றை முகத்தை.
Yeah.
ஆக வந்து அந்த ரெண்டு மாவீரரை கொடுத்த தாயின் இது அதை போய் பார்க்க அவருக்கே அழுக வந்த வடிவம். அது வந்து எல்லாருக்கும் எங்களுக்கே வந்து அந்த கணனி அந்த அந்த யூடியூப்பை பார்க்க எவ்வளவு கவலையாயும் கஷ்டமாயும் இருக்கு.
அப்ப அவர் கேட்டது என்ன, மகன் மகள் இருக்கு எங்க எப்படி இருக்கிறோம் இருக்கணுமா நோமம் இருக்கணும் வாங்கோ காட்டுறேன் என்று தான் கூட்டி கொண்டு போனவா.
So so very emotional அது.
ம்.
நேற்று பார்த்தீங்கன்னா வேற அந்த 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 பார்த்து அந்த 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 இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்த்தீங்கன்னா அழுக்கா இருக்கு. அந்த அழுக்கான இடத்துல அந்த மக்கள் உடனடியாக டாக்டரை வந்துட்டு டீ, பிளேன் டீ, ஒரு சாரி காஃபி, பிளேன் காஃபி எல்லாருக்கும் போட்டு கொடுத்தாங்க. அவர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுவும் பார்க்காம வாங்கி சர்வசாரமாக குடிக்கிறார் அந்த இடத்துக்குள்ள.
திலீப் அவர் சட்டியா மாறிட்டார் பார்த்தனீங்களே அவர்ட்ட இதுல முந்தி இருந்த செயலுக்கும் நிறைய மாறிட்டார்.
யா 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 நான் அவருக்கு பக்கத்துல இருக்கிறேன்.
என்ன
நான் நிறைய விஷயங்கள் மாறிட்டேன். நான் இப்ப நிறைய விஷயங்கள், அதாவது என்னென்னு சொல்றேன்னா, இப்ப இந்த விஷயம் ஓடு இருக்கிறபடி அவருக்கு நிறைய விஷயங்கள் தனியாக கூப்பிட்டு கதைக்கணும்.
சரியா தெரியுது.
ஸோ நான் யோசிக்க வேணா, நான் அவரை நான் தனியாக கூப்பிட்டு கதைப்பேன்.
திலீப் தொடர்ந்து தொடர்ந்து இந்த தளத்துக்கு வாருங்க.
திலீபண்ணா,
உங்களுக்கு இருக்கிற நேரம் முழுத்துக்கும் உங்களால தான் எங்களுக்கு உங்களை அப்டேட் தர முடியும். நீங்களும் வாங்கோ, டாக்டர் கொண்டு வர பாருங்க.
இல்லை, இது வர்றதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இந்த தளத்தில் இருக்கிற ஒரு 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 மேடம் தான்.
திலீபண்ணா, நான் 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 கோகிலா கோகிலா. நன்றி அண்ணா, ரொம்ப நன்றி அண்ணா வந்ததுக்கு.
நன்றி கோயிலாக்கா, நன்றி கோயிலாக்கா.
எனக்கு இனி சந்தோஷம்.
கோயிலா சொன்னது முதல் வர்ற வருமானு.
ஏ
அப்படியா? அவங்க ஒரு ஆள் தான் காரணம். இல்லை நானும் வந்திருக்க மாட்டேன். நான் போய் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அடிக்கணும் மட்டும் தான் நான் அந்த தளத்துல இருந்தேன். இல்லாட்டி நான் எப்போ வந்திருப்பேன். என்னுடைய ஒரே நோக்கம்
யாரு திலீப் அந்த யூடியூபர்ஸே மேல வசதி இருந்தா வந்து இடையில கதைக்க சொல்லு.
சொல்லுங்க.
ஆமாம், அங்க உங்களோட வந்து
இல்ல நான் என்னன்னா எல்லாரும் கொஞ்சம் பிஸியா இருக்கிறாங்க. நான் நாளைக்கு
ஆமா, இல்ல இல்ல டைம் இருக்கே.
எல்லாரையுமே வர சொல்றேன்.
ம்.
இல்ல வந்தவர் அந்த தம்பி வந்தவர் கதைக்கெல்லாம் போயிட்டு சுரேஷ் அண்ணா நான் பார்த்து கொண்டிருந்தேன்னா அவர் வந்தவர் கவரச்சி இல்ல நாட்டுல தானே வந்துட்டு தான் போனவர்.
கூட்டிட்டு வாங்க. ஆ
ஒரு ஆள் நின்றவர்.
யூடியூப் தம்பி வந்தவர். இல்ல இல்ல, அண்ணாவோட திலீப் அண்ணாவோட போனவர். மது இல்ல, மற்ற இன்னொரு தம்பி.
ஜேகேயா?
ஜேகே. ஓமோ ஓமோ.
வந்தது. ஓ, வந்துட்டு போயிட்டு.
ஓ, அவரு கவரச்சு இல்ல.
வாரண்டு சொன்னது. இன்றைக்கு வாரண்டு சொன்னது.
அப்ப நான் இப்ப வர சொல்லவா?
வர சொல்லுங்க,
கவரேஜ் இல்ல அண்ணா, கவரேஜ் இல்ல.
வர சொல்லுங்க, கவரேஜ் இருக்கண்டா வர சொல்லுங்க.
அந்த சின்ன பிள்ளை தாயகம் ஏதோ நியூஸ் கொண்டு வரும், அவாவும் இவரோட தெரிகிற. அதுவும் very good reader, news reader.
இது
நன்றி திலீப் அண்ணா, எல்லோருக்கும் நன்றி. நான் இறங்குறேன் கீழே.
ஓகே கோயிலாக்கா, மிக்க நன்றியா.
உங்களுக்கு நன்றி. உங்களுக்கு நன்றி.
நன்றி கோயிலாக்கா.
பண்ணுங்க,
அர்ஜுனாக்கு எதுவும் நடக்காது.
ஓகே ஓகே அண்ணா, ஓகே ஓகே.
திலீப், நீரும் வந்து இதை சேவ் பண்ணும், உங்களோட யூடியூபர்ஸ் எல்லாம் இருக்கும்.
யா, இப்போ இன்றைக்கு தானே எனக்கு நான் வாரேன். நான் இனி நான் எல்லாருக்கும் நான் ஷேர் பண்றேன்.
நீங்க லேட் இல்லை, இப்ப இது தொடங்கி நாங்கள் இப்ப எத்தனை 9வது நாள், ரைட் சுரேஷ்?
ஆஹா, ஓகே ஓகே.
போன சனிக்கு முதல் சனி தான் தொடங்கினது.
ஆஹா, ஃபைன் ஃபைன், ஓகே. நானே நிறைய நாள் ஆக்குமுண்டு.
இல்ல இல்ல இல்ல, இது வந்து நாங்கள் தேவைப்பட்டுச்சு இல்லை, அவரால தான் அவர் வந்து தொடங்க வேண்டிய நிலைமைக்கு உருவாக்கி இருக்கிறார் சுரேஷ். சுரேஷையும் நாங்கள் எல்லாம் ஜாயின் பண்ண வேண்டிய நிலைக்கு. ஏனென்றால் அவராவை வந்து அவருக்கு நல்லவர்கள் தேவையில்லை.
இதெல்லாம் தானா சேர்ந்த கூட்டங்கள்.
Okay okay okay, fine fine fine. அதெல்லாம் நானே என்னையும் சேர்த்துக்கொள்ளுங்க.
கண்டிப்பா.
திலீப்பண்ண வணக்கம். திலீப்பண்ண.
இனிய வணக்கம். புள்ளனை வந்துட்டு இறங்கிட்டீங்க நீங்க.
திலீப்பண்ண, நீங்கள் அங்கே மிரிசில் பக்கம் அங்கே பக்கம் போகலையே. நாங்கள் டாக்டருக்காண்டி அங்கள் பக்கம் பார்க்க கேட்டுனாங்க. கணிசமான இடத்துல அங்கே போட்டவங்க நீங்கள் அங்கள் பக்கம் போகலன்ற ஒரு
நாளைக்கு நாங்க வாரோம், மார்னிங் வாரோம் வடக்கு மிருசுலுக்கு.
ஓ, வடக்கு மிரிசிலோ.
நீங்க மிருசுலா?
அதான். ஓ, நான் மிரிசில் டாக்டருக்காண்டி ஊசிக்காண்டி நான் ஆக்களை முன்னிண்டு செயற்படுத்த
அப்ப நாளைக்கு நாங்க வாரோம். நீங்க என்ன நம்பரை நோட் பண்ணுங்க.
பாக்ஸ்ல விடுங்க.
இல்ல, நான் மிரிசில் இல்ல, நான் வெளியில இருக்கிறேன். நான் மிரிசில இருக்கிற படியில வச்சு ஒழுங்குபடுத்தினேன். அந்த ஊசிக்கு போடுறதுக்கான ஆட்களை ஒழுங்குபடுத்தி டிசைட் பண்ண நான் தான். இப்ப டாக்டர் தெரியும், நான் அவர் பிஸி.